அனைவருக்கும் மாலை வணக்கம். பிரெத் எனர்ஜி ஹெல்த் ஃபவுண்டேஷன் சார்பாக இந்த ஞானத்தமிழ் தளத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. யூடியூப் வாயிலாக இணைந்திருக்கும் அனைத்து ஆன்ம நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம கடந்த சில நாட்களாக ஆன்மாவை பற்றிய அறிவியல், ஆன்மா பற்றி தெரிஞ்சுக்கிறது வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் சயின்ஸ், அது ரொம்ப முக்கியமான அறிவியலா இருக்கு. ஸோ அது சில வாரங்களா நம்ம ரொம்ப நாளா பார்த்துட்டு இருக்கோம். நீங்க இது வரைக்கும் பார்க்கலன்னா பிளேலிஸ்ட்ல போனீங்கன்னா எல்லா யூடியூப் வீடியோஸும் அவைலபிளா இருக்கும். நீங்க அதை பார்த்தா இன்னும் புரியும். ஸோ அதனுடைய தொடர்ச்சியா இன்னைக்கு வந்து நம்ம திருப்பி பார்த்துட்டு வரலாம். ஸோ நம்ம ஆன்மா, நம்ம எல்லோரும் ஆன்மாக்கள் அப்படின்னு ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். அதுக்கு அடுத்தது இந்த வாழ்க்கையோட நோக்கம்தான் என்ன, எதுக்காக நம்ம இந்த பூலோகத்துக்கு வந்திருக்கிறோம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ வாழ்க்கையோட நோக்கம் வந்து எதுவா வேணாலும் இருக்கலாம், அது வந்து அப்படியே தொடரணும். ஆனா அந்த நோக்கத்தை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, நம்ம கவனத்தோட, அதாவது மைண்ட்ஃபுல்னஸ் சொல்லுவாங்களா, முழு கவனம், நம்மளுடைய உடல் மனம் எல்லாமே ஒரு கவனத்தோட நம்ம செய்யற வேலைகளை செய்யும் போது அது ரொம்ப முக்கியமான ஒண்ணா இருக்கும். ஆன்ம வளர்ச்சிக்கு மிக முக்கியமா அது உதவி புரியும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ வாழ்க்கையோட நோக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு நகரும் புள்ளியை போல, ஒரு இலக்கு அப்படி இருக்காது, ஒரு இலக்கும் கூட மாறிட்டே இருக்கும். சரி, நம்ம ஒரு வேலையில நம்ம சேர்ந்து செஞ்சுட்டு இருப்போம். கொஞ்ச நாள் கழிச்சு நமக்கு அந்த வேலைகள் மாறுபடும். இந்த வேலை செய்யணும் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருப்போம். பட் சில காரணங்களால, சூழ்நிலைகளால அந்த வேலையை விட்டு வேற வேலை வந்து ரொம்ப முக்கியமாயிரும். ப்ரையாரிட்டைஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா. ஒரு 4-5 வேலைகள் நமக்கு வரும்போது நம்ம என்ன பண்ணோம், எது வந்து ரொம்ப முக்கியமான வேலை, எது ரொம்ப சீக்கிரமா அவசரமா முடிக்க வேண்டிய வேலை, எது முன்னெடுத்து செல்ல வேண்டிய வேலை அப்படின்னு நம்ம ஒரு தீர்மானம் பண்ணுவோம் பாத்தீங்களா. அது போல வாழ்க்கையோட நோக்கம் கூட மாறிட்டே இருக்கும். ஒரு நகரும் புள்ளியை போல ஒரு இலக்குகள் மாறுபட்டு இருக்கும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த இன்னொன்னு வந்து பல பௌதிக உடல்நிலை, உடல்நிலை கூட நமக்கு மாறும். நம்முடைய உணவு பழக்க வழக்கங்கள், நம்முடைய சூழ்நிலைகள், சில விஷயங்கள்லாம் நம்ம பௌதிக உடல் கூட, சிலர் கூட நம்ம மெடிடேஷன் பண்ணலாம் அப்படின்னு நம்ம உட்காருவோம். ஆனா சில விஷயங்கள்லாம் நம்மளால பண்ண முடியாது. அதே மாதிரி நம்ம வந்து நம்ம சாப்பிடக்கூடிய உணவு வகைகள் வந்து நம்ம உடம்புக்கு வந்து மெடிடேஷன் பண்ண விடாம இருக்கும். ஒரு உதாரணத்துக்காக நான் சொல்லிட்டு இருக்கேன். நம்ம வேலைகள் கூட சில சமயங்கள்ல செய்ய முடியாம இருக்கும். ஸோ பௌதிக உடல்நிலை, நம்முடைய மன வளர்ச்சி, ஆன்மீக வளர்ச்சி, இது எல்லாமே பொறுத்து நம்முடைய வாழ்க்கையோட நோக்கம் வந்து மாறிட்டே இருக்கும். ஸோ நான் இப்படிதான் வாழணும் அப்படின்னு ஒரு வாழ்க்கைக்கு வந்து நம்ம ஒரு ஒரு பிளான் போட்டு வச்சிருப்போம். பட் சில காரணங்களால், சில சூழ்நிலைகளால் அந்த பிளானை வந்து நம்மளால எக்ஸிக்யூட் பண்ண முடியாம இருக்கும். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ அது கூட ஒரு ஆன்மாவுடைய வளர்ச்சிக்கு, ஆன்மாவுடைய நோக்கத்துக்கு வந்து மாறுபட்டு இருக்கும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, அந்தந்த காலகட்டத்துக்கு ஏற்ப காலகட்டத்துக்கு தகுந்தவாறு அந்த தர்மத்தை நம்ம கடைப்பிடிக்கணும். ஸோ அந்த தருணத்துக்கு ஏற்ற சூழ்நிலைகளில வாழணும், அனுபவிச்சு வாழணும். இந்த சூழ்நிலைகளை வந்து நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாது, அது நம்ம புரிஞ்சுக்கணும். ஆன்ம நிலையில வந்து எல்லாமே எல்லா அனுபவங்களுமே வந்து கரெக்டானதான். நம்ம தான் வந்து ஃபெயிலியர், எனக்கு இந்த வேலை வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு, இந்த வேலையை என்னால செய்ய முடியல, நான் அப்புறம் வந்து சந்தோஷமா இருக்கிறதும் ஆகட்டும், நமக்கு வரக்கூடிய கவலைகள், நமக்கு வரக்கூடிய சேலஞ்சஸ், சவால்கள் எல்லாமே ஆன்மாவுக்கு வந்து ஒரு அனுபவம். அந்த மாதிரி நம்ம பார்க்கும்போது நமக்கு வந்து எதுவுமே தடையில்லை அப்படின்னு சொல்லி நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ அந்த சூழ்நிலைகள் வந்து இப்போ வந்து வாழ்க்கையோட நோக்கம் பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி நம்ம நினைச்ச மாதிரி இருக்காது. நம்முடைய பௌதீக உடல்நிலை, மன வளர்ச்சி, ஆன்மீக வளர்ச்சி, மனநிலை, இதை பொறுத்து மாறுபட்டுட்டே இருக்கும். அப்ப இது எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு கயிற்று மேல அந்தரத்தில் நடக்கிற ஒரு நீங்க பார்த்திருப்பீங்க சில சர்க்கஸ்ல எல்லாம் அப்படியே கயிற்று மேல நடக்கிறது எவ்வளவு கஷ்டமான விஷயம் அப்படின்னு சொல்லி. ஒரு பிராக்டிஸ் பண்ணிட்டா ஈஸியா இருக்கும், இல்லைன்னா அது ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயமா இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு கயிற்று மேல நடக்கிற விஷயம் மாதிரி நமக்குடைய வாழ்க்கை வந்து அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து அதை எப்படி நம்ம சமநிலையில் பார்க்கிறோம்? ஐயோ கஷ்டம் அப்படின்னு பார்க்காம, இல்ல இதுவும் கொஞ்ச நாள்ல மாறும். எப்படி வந்து நம்முடைய இலக்குகள், நம்முடைய நோக்கம் மாறுதோ அது மாதிரி இந்த மாதிரி வரக்கூடிய சவால்கள் கூட மாறும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ அதை வந்து நம்ம சமநிலையில் எடுத்துட்டு போறதுதான் வாழ்க்கையோட நோக்கமா இருக்கணும். ஸோ இப்படிதான் எனக்கு வாழ்க்கை வேணும் அப்படின்னாக்கா, நமக்கு அந்த வாழ்க்கையை நம்ம நினைச்ச மாதிரி அமையல அப்படின்னா நமக்கு என்ன ஆகும்? நமக்கு வந்து வலி, ஒரு பெயின் அண்ட் சஃபரிங் இருக்கும். வாழ்க்கை எப்படி நம்மளை கூட்டிட்டு போகுதோ நீங்க நினைச்சு பாருங்க. எப்படிப்பட்ட சவால்கள் வந்தாலும் அது எப்படி நம்ம எதிர்கொள்றோம். நான் சொன்ன மாதிரி அதுதான் சமநிலை. ஒரு கயிற்று மேல நடக்கிற மாதிரி இருந்ததுன்னா வாழ்க்கை இருக்குது அப்படின்னாக்கா அதை நம்ம எப்படி ஏத்துக்கிறோம், நம்முடைய மனநிலை எப்படி இருக்கு, நம்ம ஏற்றுக்கொள்ளும் திறன் எப்படி இருக்கு அப்படிங்கும்போது நம்முடைய வாழ்க்கை வந்து ஈஸியா இருக்கும். ஸோ அப்பதான் வந்து நம்ம நினைச்ச மாதிரி வாழ்க்கை வாழ முடியும். இல்ல அப்படின்னா இப்படிதான் வாழணும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து நம்ம ஒரு ஒரு கட்டம் போட்டு ஒரு வட்டம் போட்டு அதுக்குள்ள நடக்கணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டமான விஷயம். கொஞ்சம் ஈஸியா அந்த சமநிலையில் எப்படி வாழ்க்கை எடுத்துட்டு போறது அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கணும். ஸோ தர்மம் செய்வதுதான் வந்து மோட்சத்துக்கும் முக்திக்கான வழி. ஸோ தர்மம் தலை காக்கும் அப்படின்னு நீங்க எல்லாமே கேள்விப்பட்டிருக்கு. தர்மோ தர்மத தர்மக ரக்ஷித அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுதான் நம்முடைய கடைசியில நமக்கு நம்ம கூட இருக்கிற சொந்தக்காரங்களாகட்டும், மத்தவங்கள யாரும் நம்ம கூட வரப்போறது இல்லை. எது நம்மளை காப்பாற்றும்? தர்மம் தான் நம்முடைய தலை காக்கும் அப்படின்னு சொல்ற மாதிரி அதுதான் மோட்சத்திற்கான முக்திக்கான வழி அப்படின்னு சொல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ தர்மம்னா என்ன? தர்மம் ரெண்டு வகையில் இருக்கு. ஒண்ணு வந்து வர்ணம், இன்னொன்னு ஆசிரமம். ஆசிரமம் அப்படின்னா அந்த பிசிக்கலா இருக்க ஆசிரமம் கிடையாது. அதை பத்தி நான் அப்புறம் எக்ஸ்பிளைன் பண்றேன். ஸோ வர்ணம் அப்படிங்கிறது வந்து ஆன்மாவுடைய வயதை பொறுத்தது. ஸோ நான் சொன்ன மாதிரி ஆன்மா நிறைய பிறவிகள் எடுக்குது. ஸோ எந்த நிலையில் இருக்க அந்த பிறவிகள் அப்படின்னு புரிஞ்சுக்கிறது அதனுடைய வர்ணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லாட்டி ஆன்மாவுடைய முதிர்ச்சி, அதாவது முதல் முதல்ல இந்த பூமிக்கு ஆன்மா வர்றது வந்து ஒரு இளம் ஆன்மாவா இருக்கும். ஒரு 10-15 ஜென்மங்கள் எடுத்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் அதுக்குள்ள ஒரு வளர்ச்சி வரும். இன்னொரு 20-30 ஜென்மங்கள் எடுக்கும்போது கொஞ்சம் மாற்றம் வரும். ஸோ நிறைய ஒரு 100 ஜென்மங்கள் எடுக்கும்போது ஆன்மாவுடைய முதிர்ச்சி வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இதுதான் வந்து வர்ணம் அப்படின்னு சொல்றது. ஸோ ஆன்மாவுடைய வயதும் அல்லது ஆன்மாவின் முதிர்ச்சி, எவ்வளவு பிறவிகள் எடுத்திருக்கு, எவ்வளவு அனுபவம் வந்து ஆன்மா அடைஞ்சிருக்கு. ஸோ ஒவ்வொரு பிறவியிலும் எவ்வளவு அனுபவத்தை வந்து ஆன்மா சேகரிச்சிருக்குது. ஆன்மாதான் வந்து ஐ மீன் அனுபவம் தரக்கூடிய பாடத்தை வந்து யாருனாலும் தர முடியாது. ஸோ அதெல்லாம் நிறைய அனுபவங்களை பெற்று அது ஒரு ஞானமா ஆன்மா மாத்துது. டிஸ்டில் பண்ணி அப்படின்னு சொல்லுவாங்க, டிஸ்டில்ஸ் இன்டு எ விஸ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து அப்படி மாத்தக்கூடியது, அதுதான் வந்து வர்ணம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆசிரமம் அப்படிங்கிறது வந்து உடலோட வயதை பொறுத்தது. உடலின் வயதை பொறுத்து அந்த ஆசிரமம், அதாவது நம்முடைய குழந்தை பருவம், அப்புறம் பால பருவம், அப்புறம் இளம் பருவம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அப்புறம் முதிர்ந்த பருவம். ஒரு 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 பிறவியிலேயே இதெல்லாமே வந்துடும். அப்ப என்னென்ன நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ வர்ணத்தை பார்த்தீங்கன்னா 4 வகையில வந்து பிரிக்கலாம். அதுல 4 வகைகள் இருக்கு. ஒண்ணு வந்து உடல் சார்ந்தது, அவங்கள வந்து சூத்திரர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்மளுடைய என்ன சொல்றது, நம்ம பிரிச்சிருக்கிற அந்த சூத்திரர்கள் பிராமணர்கள் அந்த மாதிரி கிடையாது. ஸோ உடல் சார்ந்தவர்கள் என்ன பண்ணுவாங்க, உடலுடைய தேவையை தான் மட்டும்தான் அவங்க வந்து சரி பண்ணுவாங்க. சாப்பிடுறது, தூங்குறது, வேலைக்கு போறது, அதோட அவங்களோட இது முடிஞ்சு அதுலயே அவங்க சந்தோஷமா இருப்பாங்க. அது தப்பு கிடையாது. அது வந்து ஆன்மாவுடைய நிலை, அது ஒரு நிலை. அந்த வர்ண நிலையில அவங்கள வந்து சூத்திரர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது வந்து மனம் சார்ந்தவர்கள். மனம் சொல்றபடி கேட்டுட்டு இருப்பாங்க. மனம் சொல்லு, இதை பண்ணாத, இங்க போ, இந்த வேலையை பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. மனம் சார்ந்தவர்கள் வந்து வைசியர்கள், வைசியாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது வந்து அறிவு சார்ந்தவர்கள். ஸோ அறிவை யூஸ் பண்ணி எப்படி நம்முடைய வாழ்க்கையை எடுத்து செல்லணும். ஸோ உடலையும் தாண்டி மனதையும் தாண்டி ஒரு அறிவு சார்ந்தவர்களாக நடந்து கொள்ளும் போது அந்த ஒரு குரூப். ஸோ ஒட்டுமொத்த மனித குலத்துல வந்து மூணாவது குரூப் வந்து அந்த மாதிரி இருக்கும். அவங்கள வந்து சத்திரியர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. யாரு வந்து சுயம் சார்ந்தவர்களாக, அதான் நம்முடைய செல்ஃப், நம்முடைய ஹார்ட் ஸ்பேஸ்ல இருந்து பேசுறவங்களாகட்டும், இல்லாட்டி நம்முடைய ஆன்மாவுடைய வளர்ச்சியை முன்னிட்டு ஆன்மா சொல்றதை கேட்கக்கூடிய இது, ஆன்மாவை புரிஞ்சுட்டு நடக்கக்கூடியவங்க வந்து பிராமணர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பிறவியில் நம்ம வந்து இப்போ நம்ம வந்து இந்த காஸ்ட் சிஸ்டத்தை பத்தி நான் இங்க சொல்லவே வரல. ஸோ யாரா வேணாலும் இருக்க, நீங்க எந்த காஸ்ட்ல வேணாலும் பிறந்திருக்கலாம், எந்த ரிலிஜனை வேணாலும் பிறந்திருக்கலாம், கிறிஸ்டியானிட்டி ஆகட்டும் அவங்க. ஸோ யார் வந்து ஆன்மா சார்ந்த வாழ்க்கையை, தன்னுடைய சுயம் சார்ந்த வாழ்க்கையை வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்களோ அவங்கள வந்து பிராமணர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வர்ணத்தின் அடிப்படையில் வந்து 4 வகைகள் இருக்கு. நான் சொன்ன மாதிரி சூத்திரர்கள் உடல் சார்ந்தவர்கள். உடலை வந்து மெயினா அவங்க வந்து உடல் தேவைகளை மட்டும் பூர்த்தி பண்ணுவாங்க, ரொம்ப சந்தோஷமா அவங்க வாழ்க்கை கொண்டு போயிட்டு இருப்பாங்க. ரெண்டாவது மனம் சார்ந்தவர்கள், அவங்க வந்து வைசியர்கள் சொல்லுவாங்க. மூணாவது அறிவு சார்ந்தவர்கள். ஸோ அறிவு மட்டும் போதும், அதை வந்து வச்சு நிறைய அனாலிசிஸ் பண்ணி அவங்களுடைய வாழ்க்கையை வந்து எடுத்துட்டு போயிட்டு இருப்பாங்க. அவங்க வந்து சத்திரியர்கள் சொல்லுவாங்க. யார் வந்து சுயம், தன்னுடைய சுயம்னா இன்னர் செல்ஃபை ஃபாலோ பண்ணி ஹார்ட் ஸ்பேஸ்ல இருந்து ஆன்மாவை உணர்ந்து வாழ்க்கையை நடத்திட்டு இருக்காங்களோ அவங்கள வந்து பிராமணர்கள் சொல்லுவாங்க. இது எதுவுமே வந்து நம்ம அவங்களுடைய பிறவி தன்மையோ இல்லை அவங்க இருக்கக்கூடிய மதத்தையோ சார்ந்தது அல்ல அப்படின்னு நம்ம இங்க புரிஞ்சுக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நிலையும் வந்து தர்மம் வேறுபடும். அதாவது ஆசிரமத்தின் அடிப்படையில பார்த்தீங்கன்னா 4 நிலை இருக்கு. பிரம்மச்சரியம், ஸோ பிரம்மச்சரியம் ஒன்று, ரெண்டாவது கிரகஸ்தம், வனப்பிரஸ்தம், அடுத்தது வந்து சந்நியாசம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ பிரம்மச்சரிய ஆசிரமம் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி ஆசிரம தர்மம் வந்து உடலோட வயதை பொறுத்தது. அதாவது வந்து குழந்தைங்க பிறக்கிறாங்க, கொஞ்ச நாள் அதை வந்து குழந்தை பருவம், ஒரு 6-7 வயசுக்கு அப்புறம் ஒரு இளம் பருவம் போவாங்க, ஒரு 14 வயசு வரைக்கும் இளம் பருவம். அதுக்கப்புறம் பார்த்தா கிரகஸ்த நிலைக்கு, அதை கல்யாணம் ஆகிற வரைக்கும் இருக்கக்கூடிய நிலைமை வந்து நிலையை வந்து பிரம்மச்சரியம் அப்படின்னு சொல்லுவாங்க, பிரம்மச்சரிய ஆசிரமம். ஸோ அது அவங்களுடைய தர்மம் என்ன அப்படின்னு கேட்டா, நான் தர்மத்தை பத்தி பேசிட்டு இருக்கேன். தர்மம் தான் வந்து மோட்சத்திற்கான முக்திக்கான வழி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஸோ அவங்களுடைய தர்மம் என்ன அப்படின்றத உடல் சார்ந்த, மனம் சார்ந்த, அறிவு சார்ந்த, ஆன்மீகம் சார்ந்த திறமைகளை எல்லாம் வெளிப்படுத்துறதும், கலைகள், நிறைய கலைகள்லாம் கற்றுக்கு நீங்க பார்த்துருப்பீங்க. அந்த காலத்துல குருகுலத்துல போய் கூட இந்த ராஜாக்கள் கூட சண்டை போடுறதெல்லாம் படிச்சிருப்பாங்க. இப்ப வந்து ஸ்கூல்ல அந்த ஆர்ட், கேம்ஸ் அதெல்லாம் சொல்லித்தராங்க பாத்தீங்களா. வெவ்வேறு விதமான கலைகளை கற்றுக்கொள்ளுது, அறிவியல் சம்பந்தமான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறது, அதுல இல்லாம கவனம் செலுத்திட்டு இருப்பாங்க. எப்ப குழந்தை பிறந்ததுல இருந்து அடுத்த ஸ்டேஜ் போயிட்டு ஒரு காலேஜ், உதாரணம் சொன்னா காலேஜ், ஸ்கூல்லாம் ஸ்கூல் முடிச்சுட்டு காலேஜ் முடிச்சுட்டு ஒரு வேலைக்கு போற வரைக்கும் இருக்கக்கூடிய பருவ நிலையில் வந்து இவங்க இதெல்லாமே கத்துக்குவாங்க. அப்போ உடல் சார்ந்தது, மனம் சார்ந்தது. அப்பதான் அவங்களுடைய மனம் வந்து நிறைய விஷயங்களை வந்து சேகரிச்சுட்டு இருக்குது. அப்புறம் அங்க வந்து எது நல்லது எது சரியில்லாதுன்னு ஒரு அளவுக்கு அவங்களுக்கு எட்டின அறிவை வச்சு அவங்க டிஃப்ரென்ஷியேட் பண்ணிட்டு இருப்பாங்க. பிரிச்சு பார்க்கக்கூடிய தன்மையெல்லாம் அவங்களுக்கு வரும். ஆன்மீகத்தை பத்தி கூட சில குழந்தைங்க வந்து நிறைய படிச்சுக்குவாங்க. அப்புறம் அவங்களுடைய திறமையை காட்டக்கூடிய ஒண்ணு, கலைகளை கற்றுக்கிறது, இது எல்லாமே வந்து பிரம்மச்சரியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பிரம்மச்சரிய ஆசிரம். அடுத்து பார்த்தா கிரகஸ்தம். அப்புறம் என்ன ஆகுது, அவங்க கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஸோ பிறந்து வளர்ந்து முடிச்சு படிச்சுட்டு வேலைக்கு போயிட்டு என்ன பண்ண, கல்யாணம் பண்ணிட்டு குழந்தைகள் அவங்களுக்கு வர்றாங்க. ஒரு குடும்ப வாழ்க்கையை வந்து அவங்க எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. அந்த குடும்ப உறுப்பினர்களை கூட அவங்க வந்து அப்பா அம்மாவை கவனிச்சுக்கிறது, அந்த மாதிரி வேலைகள் பண்ணணும். அவங்க மனம், அறிவு, ஆன்மீக செயல்கள்ல அப்புறமா கவனம் செலுத்துவாங்க. அது வந்து கிரகஸ்தம். கிரகஸ்தம்னா வீடு. வீட்டுல வந்து அவங்க என்ன பண்றாங்க, அவங்க வேலை இருக்கும் ஒரு பக்கம், பட் இருந்தாலும் குழந்தைகளை கவனிக்கிறது அவங்க கடமை. அவங்களோட குழந்தைகளை அவங்க தான் கவனிக்கணும். ரெண்டாவது குடும்ப உறுப்பினர்கள், ஒய்ஃப் ஆகட்டும், ஹஸ்பண்ட் ஆகட்டும், அப்பா அம்மா, மாமனார் மாமியார், சிஸ்டர்ஸ், பிரதர்ஸ், அங்கங்க அங்க செய்ய வேண்டிய வேலைகள், அங்க அவங்களுடைய அவங்களுடைய பார்ட் என்னமோ அதை அவங்க கரெக்டா பண்ணணும். மனம், அறிவு, ஆன்மீக செயல்கள் எல்லாம் கவனம் செலுத்தணும். அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா வனப்பிரஸ்தா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஆசிரமம் என்னன்னு கேட்டீங்கன்னா, குழந்தைகள்லாம் வளர்ந்துட்டாங்க, அவங்க வந்து அவங்களுக்குன்னு ஒரு குடும்பம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம போய் அவங்களோட குடும்பத்துல தலையிட்டுட்டு அவங்களுடைய வாழ்க்கையை வந்து இப்படிதான் வாழணும்னு கைட் பண்ணிட்டு இருக்கிறது வந்து அவங்களுக்கும் தொந்தரவு, நம்மளுக்கும் தொந்தரவு அப்படின்னு வந்து இந்த ஆன்ம அறிவியல் சொல்லுது. அப்ப என்ன பண்ணா, மனைவி அல்லது கணவர் ரெண்டு பேருமே கூட சேர்ந்து சமூகத்தில் போய் உடல், மனம், அறிவு சார்ந்த விஷயங்களை வந்து அவங்களுக்கு எடுத்து சொல்லணும். இப்ப சொல்றாங்களே, தியானத்தை போய் எல்லாருக்கும் சொல்லுங்க, ஞானத்தை போய் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க பாத்தியா, அந்த நிலைக்கு வரணும். அது வந்து வனப்பிரஸ்தா ஆசிரம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கடுத்து சந்நியாசம். நீங்க சந்நியாசம் அப்படின்னா தப்பா நினைச்சுக்க வேண்டியதில்லை, அப்படியே எல்லாத்தையும் விட்டுட்டு போறது கிடையாது. குடும்பத்துலதான் இருப்பாங்க. பட் என்னன்னா அது இன்னும் கொஞ்சம் தாண்டி இப்ப எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு, சமூகத்துக்கு செய்ய வேண்டிய கடமைகள் கூட செஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டா, வெளியே போய் ஒட்டுமொத்த மனித குலத்திற்கும் ஆன்மீக அவங்களுக்கு ஆன்மீக தேடல் இருக்கவங்கெல்லாம் அவங்களுடைய ஆன்மீக தேவையை பூர்த்தி செய்ய வேண்டியது ஒரு கடமை. அதான் வந்து சந்நியாசம். சந்நியாசம் அப்படின்னா எல்லாத்தையும் விட்டுட்டு போறது கிடையாது. போய் சமூகத்தையும் தாண்டி மனித குலத்துக்கு என்ன வேலையை வேணாலும் இருக்கலாம். அதாவது வந்து ஒரு சர்வீஸ் மாதிரி செய்யுது, ஒரு நீர்நிலைகள் சரி செய்யறதாகட்டும், இல்ல இந்த மாதிரி தியானம் சொல்லி கொடுக்கறதாகட்டும், இல்ல சில நல்ல விஷயங்களை சொல்றது, புத்தகங்களிலிருந்து படிச்சுட்டு ஒரு எப்படி வாழ்வியல் முறை எப்படி இருக்கணும், என்ன அவங்களுடைய கடமை அப்படின்னு எடுத்து சொல்றது, அவங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் இவங்க போய் சொல்லும் போது இன்னும் கொஞ்சம் அவங்களுக்கு வந்து அதுல இருந்து ஒரு தூண்டுதல் வரும். இப்ப இங்கேயே வந்து நம்ம ஏன் எக்ஸ்பீரியன்ஸ் ஷேரிங் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னாக்கா, என்னென்ன அவங்க உணர்ந்துட்டாங்க, அதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம், அதுல இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படிங்கறதுக்காக எக்ஸ்பீரியன்ஸ் ஷேரிங்கே நம்ம இவ்வளவு நாள் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ அந்த மாதிரி அது வந்து ஒரு மனித குலத்துக்கு செய்ய வேண்டிய உதவி நம்ம பண்ணணும். அதான் சொல்லி சந்நியாசம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நான் முதல்ல சொன்ன மாதிரி வர்ண தர்மம் வந்து நான் ஆன்மாவுடைய வயது இல்ல ஆன்மாவுடைய முதிர்ச்சியை பொறுத்தது. ஸோ இந்த நான் குழந்தை அல்ல பால பருவத்தில் இருக்கும், சின்ன பருவத்தில் இருக்கும் என்ன பண்ணா உடல் சார்ந்தவர்களா இருப்பாங்க. நான் சொன்னா அவங்க சூத்திரர்களா இருப்பாங்க.
அவங்களுக்கு என்ன நம்ம பயிற்சி கொடுக்கணும் அப்படின்னா, அந்த குழந்தைகளுக்கும் இந்த சின்ன குழந்தைகளுக்காகட்டும், ஸ்கூலு காலேஜ் எல்லாம் போயிட்டு குழந்தைக்கு வந்து உடல் சார்ந்ததும் மனம் சார்ந்த பயிற்சி கொடுக்கணும். நம்ம எப்படி பயிற்சி கொடுக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, உடல் வந்து மாறக்கூடியது, அதுல சில ஹார்மோன்ஸ் எல்லாம் இருக்கும், அதெல்லாம் உங்களோட மனசை பாதிக்கும். நீங்க வந்து அதை எப்படி ஹேண்டில் பண்றது, அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து அவங்களுக்கு ஒரு பயிற்சி கொடுக்கணும். It's so happen நம்மளுடைய எஜுகேஷன் சிஸ்டம்ல வந்து அந்த மாதிரி எதுவுமே வந்து நம்ம இல்லை. ஸோ அதனாலதான் நிறைய குழந்தைங்க வந்து என்ன பண்றதுன்னு தெரியாம, ஒரு சின்ன குழந்தைகளோடு கேட்கும்போது கூட அவங்க ரொம்ப போர் அடிக்குது, என்னால படிக்க முடியல, ஸ்ட்ரெஸ் ஆகுது, இது புரிஞ்சுக்க முடியல. இப்ப பாத்தீங்கன்னா நிறைய அந்த டிவி ஆகட்டும், அட்வர்டைஸ்மெண்ட்டு, அப்புறம் டிஜிட்டல் மீடியா எல்லாமே அவங்கள வந்து ரொம்ப தாக்குது. ஸோ இவ்வளவு இதுல வந்து அவங்க எப்படி புத்தகத்தை வச்சு படிச்சு பாடத்தை புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிற ஒரு காலகட்டாயத்துல அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ அதை நம்ம புரிஞ்சுட்டு அவங்கள எப்படி கைட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கணும். ஸோ உடல் சார்ந்த மனம் சார்ந்த பயிற்சிகளை வந்து அவங்க கொடுக்கணும். ஒரு ஆர்ட் பண்றதாகட்டும், இல்லை உடலுடைய உண்மையான கண்டிஷன் அவங்களுக்கு எடுத்து சொல்லணும். இந்த வயசு இந்த மாதிரி இருக்கும், பட் இது எல்லாருக்கும் வரக்கூடிய ஒன்று, நார்மலான ஒன்று தான், நீங்க இது எப்படி இது ஹேண்டில் பண்ணும், அந்த மாதிரி நம்ம சொல்லணும். அதான் வந்து இந்த உடல் சார்ந்தவர்களுக்கு இருக்கக்கூடிய பயிற்சி. குழந்தை அண்ட் பாலப்பருவ ஆன்மாக்களுக்கு அதை நம்ம எடுத்து சொல்லணும். அடுத்தது இளம் பருவ ஆன்மாக்கள் வந்து நான் சொன்ன மாதிரி மனம் சார்ந்தவர்கள். அவங்கள வைசியர் சொல்றோம். அவங்க வந்து உடல் மனம் மட்டும் இல்லாம அறிவு சார்ந்தது கொண்டு வரணும் அவங்களுக்கு. ஸோ அதையும் தாண்டி அறிவுபூர்வமா அவங்களுக்கு சில விஷயங்களை சொல்லணும். உங்களுக்கு இப்ப தெரியும், ப்ரெசன்ட் ஜென்ரேஷன் சில்ட்ரன் வந்து அறிவு சார்ந்த விஷயத்த நம்ம சொல்றது கேட்க கூட அவங்க ரெடியா இல்லை. ஏன்னா எல்லாமே அவங்களுக்கு வந்து கூகுள்ல கிடைச்சிருது. நம்ம என்ன சொல்லலாம் அவங்க எல்லாமே தெரியும்பாங்க. பட் அதை எப்படி அவங்க எக்ஸிக்யூட் பண்றாங்க, எப்படி அதை புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னு கூட நமக்கு தெரிய மாட்டேங்குது. இன்றைய காலகட்டத்தில் வந்து அதை அவங்க புரிஞ்சுக்கிற நிலைமை என்ன, அதை வந்து அவங்க எப்படி எடுத்துட்டு போறாங்க, வாழ்க்கைக்கு அதை அப்ளை பண்றாங்களா, ப்ராக்டிக்கலா அதை யூஸ் பண்றாங்களா அப்படிங்கிற அளவுக்கு வந்து நமக்கு தெரிய மாட்டேங்குது. பட் உண்மையா பார்த்தீங்க வந்து உடல் மனம் மட்டும் இல்லாம அறிவு சார்ந்த பயிற்சி கூட நமக்கு அவங்களுக்கு நம்ம கொடுக்கணும். அதாவது பயிற்சியர்களுக்கு, மனம் சார்ந்தவர்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா பண்பட்ட ஆன்மாக்கள் இல்லை முதிர்ந்த ஆன்மாக்கள், transcendental soul and old soul அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து புத்தி சார்ந்தவர்கள். புத்தி சார்ந்தவங்க அவங்க சத்திரியர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அவங்க என்ன பண்ணாங்கன்னா, பண்பட்ட ஆன்மாக்கள் வந்து உடல் மனம், நான் சொன்ன மாதிரி உடல் மனம் அறிவு ஆன்மீக பயிற்சி சேர்த்து கொடுக்கணும். ஸோ முதல்ல இருக்கவங்களுக்கு வந்து உடல் மனம் சார்ந்த பயிற்சி போதும். இளம் பருவ ஆன்மாக்களுக்கு வந்து உடலும் மனமும் அறிவு சார்ந்த பயிற்சி கொடுக்கணும். இந்த பண்பட்ட ஆன்மாக்கள்லாம் டிரான்சென்டென்டல் சோல், அவங்க கொஞ்சம் லிசன் பண்ணுவாங்க, அவங்க வந்து இன்னும் கொஞ்சம் புரிஞ்சுக்கிற நிலைமையில் இருப்பாங்க. அவங்களுக்கு நம்ம என்ன பண்ணோம், உடல் சார்ந்த பயிற்சி, மனம், அறிவு, அதையும் தாண்டி ஆன்மீகம் சார்ந்த பயிற்சி, அதாவது தியானம் ஆகட்டும், ஆன்மீக புத்தகங்களை படிக்கிறது, அதனால என்ன அவங்களுக்கு வந்து யூஸ் ஆக போகுது, அது அவங்க எப்படி அப்ளை பண்ணலாம், ப்ராக்டிக்கல் ஸ்பிரிச்சுவாலிட்டி எப்படி கொண்டு வரலாம், நீ படிச்சதை வந்து நீங்க அப்ளை பண்ணி அந்த ரிசல்ட்டை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு கூட அவங்கள வந்து பயிற்சி கொடுக்கணும். ஸோ அப்ப அதுதான் அவங்க ஈஸியாக எடுத்துக்குவாங்க, அவங்களால புரிஞ்சுக்க முடியும், அவங்க பண்பட்ட ஆன்மாக்களா இருப்பாங்க. அடுத்தது முதிர்ந்த ஆன்மாக்கள் பார்த்தீங்கன்னா உடல், மனம், அறிவு, ஆன்மீக பயிற்சியோட சேர்ந்து இந்த குழந்தை ஆன்மாக்கள், பாலப்பருவ ஆன்மாக்கள், இளைய ஆன்மாக்கள், இவங்க எல்லாத்துக்கும் வந்து அவங்களுக்கு வந்து இவங்க டீச் பண்ணலாம். ஒரு ஓல்டு சோல், முதிர்ந்த ஆன்மாக்கள், ஒரு ஓல்டு சோல் வந்து இன்னும் கொஞ்சம் இது எல்லாமே அவங்க தாண்டி வந்துட்டாங்க. இது பல நிலைகள். ஸோ யங் சோல் வந்து நான் சொன்ன மாதிரி ஒரு 20 ஜென்மங்கள் அப்படின்னு வச்சுட்டு உதாரணத்துக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன். அடுத்து இன்னொரு 20 பர்த் எடுக்கும்போது ரீஇன்கார்னேஷன் வரும்போது இன்னும் கொஞ்சம் அவங்களுக்கு வந்து அறிவு சார்ந்த விஷயங்களை புரிஞ்சுக்க முடியும். ஸோ இன்னும் தாண்டி வரும்போது இன்னொரு 20 25 ஜென்மம் எடுக்கும்போது அவங்க வந்து பண்பட்ட ஆன்மாக்களா மாறுவாங்க. அப்புறம் ஓல்டு சோல் ஆவாங்க. ஸோ அந்த ஓல்டு சோல் இருக்கவங்க அவங்க என்ன பண்ணாங்கன்னா மற்றவங்களுக்கு வந்து அதை சொல்லி கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கு, இதை நீங்க இன்னும் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய நிலைமையில அவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து பயிற்சி கொடுக்கலாம், வெவ்வேறு விஷயங்களை சொல்லலாம். இவ்வளவு நேரம் தியானம் பண்ணுங்க, இவ்வளவு இந்த புத்தகங்களை எல்லாம் படிங்க, அவங்களுக்கு இருக்கிற விஷயங்களை கேட்டு அவங்க என்ன பண்ணா அதுல வந்து இன்னும் வந்து ஆன்மீக வளர்ச்சி அவங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிற லெவல் அவங்களுக்கு சொல்லலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா மேலான ஆன்மாக்கள் இல்லை எல்லையற்ற ஆன்மாக்கள், இன்ஃபினிட் சோல்ஸ். இன்ஃபினிட் சோல்ஸ் வந்து இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ்ல இருப்பாங்க. அவங்க எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா நிறைய போதனைகள் கொடுப்பாங்க. சரி, உதாரணத்துக்கு பார்த்தா இப்போ நிறைய ஆசிரம் வச்சு நடத்திட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி அட்வான்ஸ் சோல்ஸும் அதை பண்ண முடியும். அட்வான்ஸ் சோல்ஸ், இன்ஃபினைட் சோல் அப்படின்னு சொல்லலாம். அவங்க வந்து புக்ஸ் எல்லாம் எழுதுவாங்க. இப்போ இஸ்கான் எடுத்துக்கோங்க, உதாரணத்துக்கு சொல்றேன். அவங்க எவ்வளவோ புக்ஸ் எல்லாம் எழுதியிருக்காங்க. கிருஷ்ண இயக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. புக்ஸ் எழுதுறதாகட்டும், ஒரு நிறுவனங்கள், இஸ்கான் நிறுவனம் எவ்வளவோ இடத்துக்கு பரவி இருக்கு பார்த்தீங்களா. அதே மாதிரி வேதாந்திரி மகரிஷி மனவளக்கலை பரவி இருக்குது, ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கரோடது, அந்த மாதிரி நிறைய பிரான்ச்சஸ் வச்சு அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ட்ரெயினர்ஸ் வச்சு நிறைய பேருக்கு அவங்க எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ போதனைகள் கொடுக்கறது, நூல்கள் மூலமாக அவங்களுக்கு போதிக்கிறது, நிறைய புக்ஸ் இருக்கு. ராமகிருஷ்ணா மடம் செய்யக்கூடிய விஷயங்கள். இன்னொன்று வந்து நிறுவனங்கள், அதாவது நிறுவனங்கள் பூரா ஒட்டுமொத்த மனித குலத்துக்கும் வந்து அவங்க ட்ரைனிங் கொடுக்குறாங்க. ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். முதல்ல வந்து கொஞ்சம் பேருக்கு தான் ட்ரைனிங் கொடுக்குறாங்க. அதாவது வந்து ஓல்ட் சோல்ஸ் என்ன பண்றாங்கனாக்கா இளம் ஆன்மாக்களுக்கும் பாலப்பருவ ஆன்மாக்களுக்கும் இன்னும் கொஞ்சம் அதுக்கு முன்னாடி பண்பட்ட ஆன்மாக்களுக்கு வந்து அவங்க கொஞ்சமா ட்ரைனிங் கொடுக்குறாங்க. இந்த கடைசி இன்ஃபினைட் சோல் பார்த்தீங்கன்னாக்கா மேலான ஆன்மா இல்லாட்டி எல்லையற்ற ஆன்மாக்கள் என்ன பண்றாங்கனாக்கா ஒரு நிறுவனத்துக்கு தலைவராகவும் பல போதனைகள் கொடுக்க, இப்ப பாத்தீங்கன்னா ஓஷோ கூட நிறைய ஐ மீன் என்ன சொல்றது, நிறைய மெசேஜஸ் நமக்கு வருது. ஸ்ரீஎம் மெசேஜஸ் கொடுத்துட்டு இருக்காரு, ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் ஆகட்டும், அந்த மாதிரி நிறைய பேர் வந்து போதனைகள், நூல்கள், கிருஷ்ணா இஸ்கான் ஆகட்டும், ராமகிருஷ்ணா மடமாக நிறைய புத்தகங்கள் வச்சிருக்காங்க. அந்த புத்தகங்கள் மூலமாகவும் நிறுவனங்கள் மூலமாகவும் ஒட்டுமொத்த மனித குலத்துக்கும் அவங்களால் ஆன ஹெல்ப் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதுதான் வந்து மேலானா அல்லது இன்ஃபினைட் சோல்ஸ், ஒரு எல்லையற்ற ஆன்மாக்களுடைய வேலை அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ ரெண்டு விஷயம் நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். ஒண்ணு வந்து வர்ணத்தின் அடிப்படையில், வர்ணம்னா நம்ம வந்து இந்த இருக்கக்கூடிய காஸ்ட்டை வந்து நான் சொல்ல வரல, அவங்களுடைய ஆன்மாவுடைய வயதையும் ஆன்மாவுடைய முதிர்ச்சியும் வச்சு நாலு விதமா பிரிக்கிறோம். சூத்திரர்கள், வைசியர்கள், சத்திரியர்கள். எப்ப வந்து நம்ம ஆன்மா சார்ந்த சுயம் சார்ந்த வாழ்க்கையை நம்ம வாழ ஆரம்பிக்கிறோமோ அப்ப வந்து அவங்கள வந்து பிராமணர்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஆசிரமம் சார்ந்து உடலோட வயதை பொறுத்து, அது வளர்ச்சியை பொறுத்து. ஸோ இளம் ஆன்மாக்களுக்கு மனம், அறிவு, மனம் உடல் சார்ந்த விஷயத்தை கொடுக்கணும், உடலும் மனம் சார்ந்த விஷயங்களை பத்தி சொல்லணும். அதுக்கடுத்து உடல் மனம் அறிவு சார்ந்த விஷயத்த சொல்லணும், அதுக்கப்புறம் ஆன்மா சார்ந்த விஷயங்களை சொல்லணும். ஸோ அதுல வந்து இவால்வ் ஆகி வரும்போது மீன் இன்ஃபினைட் சோலுக்கு வந்து அவங்க வந்து போதனைகள் நூல்கள் மூலமா ஒட்டுமொத்த மனித குலத்துக்கு அவங்களோட கான்ட்ரிபியூஷன் விதமா மாத்தி எப்படி வழிகாட்ட முடியும் அப்படிங்கிற ஆங்கிள் இருந்து அவங்க ஒர்க் பண்றாங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ இதுதான் உங்களுக்கு நான் இன்னைக்கு சொல்ல விரும்புறேன். இதுல ஏதாவது உங்களுக்கு இதுதான் உங்களுடைய தர்மம், இந்த மாதிரி போதனைகள் நூல்கள் கொடுக்கறது தான் அவங்களுடைய தர்மம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ வர்ணாசிரம தர்மம் அப்படி ரெண்டுமே சேர்ந்தது. ஸோ உடலோட வயது ஒண்ணு, ரெண்டாவது வந்து உடலுடைய ஆன்மாவுடைய வயது, ஆன்மாவுடைய முதிர்ச்சி, ஆன்மாவோட முதிர்ச்சியும் உடலோட வயதையும் ரெண்டையும் வச்சு ரெண்டு விதமா வர்ணத்தின் அடிப்படையிலும் ஆசிரமத்தின் அடிப்படையிலும் அவங்க எல்லாம் ஃபங்க்ஷன் பண்றாங்க. எதுக்குன்னா இந்த மனித குலத்திற்கு உதவுவதற்காக அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ உங்களுக்கு இதுவரை கேட்டுட்டு இருந்ததுக்கு ரொம்ப thanks சொல்றேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க, உங்களை நான் வந்து அன்மியூட் பண்றேன். உங்க டவுட்டை வந்து நான் கிளியர் பண்றேன். மிக்க நன்றி. யாருக்கும் டவுட் இல்லையா? இல்லை உங்களுக்கு ஏதாவது இதில் புரிஞ்சதுன்னா நீங்க கூட இதில் ஆட் பண்ணதுன்னா ஆட் பண்ணலாம். புது பாயிண்ட்ஸ் மற்றவங்களுக்கு உதவியா இருக்கும், அது கூட உங்களோட கான்ட்ரிபியூஷனா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஸோ இந்த ஒரு இதுல பிறந்துட்டோம் அப்படிங்கிறதுக்காக சூத்திரர்கள், சத்திரியர்கள், பிராமணர்கள் அப்படின்னு சொல்றது கிடையாது. ஒட்டுமொத்த மனித குலத்திலையும் அவங்களுடைய கான்ட்ரிபியூஷனை பொறுத்து இப்படி பிரிக்கப்படுறாங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அதுதான் அந்த ஆன்மாவுடைய அறிவியல், ஆன்ம நிலையிலிருந்து நம்ம அதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்ல வரேன் நான். யாருக்கும் எந்த டவுட் இல்லைங்களா? இப்போ மெடிடேஷன் போயிடலாமா? மெசேஜ் போட்டிருக்காங்க. Vadivel sir thank you master போட்டிருக்கு. Okay Vadivel, thank you. Okay, நம்ம வந்து தியானத்துக்கு போகலாம். கண்ணாடி போட்டுருந்தேன், கண்ணாடி கழட்டிடுங்க. கைகளை வந்து இப்படி கோத்து, ரொம்ப டைட்டாக வேண்டாம், லேசாக கோத்து மடி மேலே வச்சுக்கோங்க. பாதங்களை வந்து கிராஸ் பண்ணிக்கோங்க. பாதங்களை கிராஸ் பண்ணிக்கலாம். கண்களை மெதுவாக மூடிக்கோங்க. மெதுவாக மூடிக்கோங்க. உங்களுடைய சுவாசம் இயற்கையான இயல்பான சுவாசத்தின் மீது கவனத்தை வச்சுக்கோங்க. உங்களுடைய கவனம் சுவாசத்தின் மேல் இருக்கணும். உடம்பு மனம் எல்லாமே ரிலாக்ஸ்டா வச்சுக்கோங்க. சொல்ல மாதிரி கொஞ்சம் தண்ணி குடிச்சுக்கோங்க. முதல்ல தண்ணி குடிச்சுக்கோங்க. ரிலாக்ஸ்டா உட்காருங்க. எது வந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஸ்டா இருந்தா நீங்க வந்து ஒரு மணி நேரம் உட்காந்து தியானம் பண்ண முடியுமோ அது மாதிரி எங்க வேணாலும் உட்காந்துக்கலாம். எந்த யோசனையும் வேண்டாம், எந்த எதிர்பார்ப்பும் வேண்டாம். நம்ம தியானம் பண்ணும்போது நமக்கு இன்னும் கொஞ்சம் நிறைய விஷயங்கள் வரும். எண்ணங்கள் வந்தா எண்ணங்களை விடுத்து திரும்ப திரும்ப உங்க கவனத்தை வந்து சுவாசத்தின் மேல கொண்டு வாங்க. உங்களுக்கு இனிமையான இசை வழங்கப்படும்.